பார்க்கலாம்.
கொஞ்ச நேரம் தாய் அப்பா கருப்பசாமி.
எத்தனை வருஷம் ஆச்சுடா?
அஞ்சு
அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. ஆ, அஞ்சே நாளாக ரெடி பண்ணுற விஷயத்த அஞ்சு வருஷம் நீ விட்டு வச்சிருக்கிற. ஆ, ஏன் தாயி?
உங்கள்கிட்ட வந்தப்ப நடந்தாருங்க.
ஆ, அதுக்கு தான் அதுக்கு தான் மாதம் மாதம் வர சொல்கிறது அவனை.
உங்கள் வீட்டு வந்தால் நடந்தாருங்க.
ஆ,
வந்தா கரெக்டா வாங்க.
தூக்குடா கையை மேலே, தூக்குடா மேலே, தூக்குடா கையை மேலே, தூக்குடா.
நீங்களே தூக்குங்க.
கை தட்டுறா எல்லாரும், தட்டுறா கையை வேகமா. கீழே இருக்கடா,
கீழே தூக்கு,
கையை
கீழே தூக்குடா, தூக்குடா நல்லா மேலே.
கையை உதறுங்க நல்லா.
உதற கீழே, உதற கீழே, இப்படி உதற கீழே.
உதறு அப்படியே.
எல்லாம் நரம்பு சுருண்டு கிடக்குதுடா. இது கேட்டா அவன் டாக்டருக்கெல்லாம் என்ன சொல்லுவானுங்க, அந்த எம்பிபிஎஸ் படித்தவனாலாம் வர சொல்லணும்டா.
எப்படி பீஸ் காணும் இருந்து அனுப்பா காணும்.
நீட்டா பார்ப்போம். இதுக்கு அவங்ககிட்ட கேட்கணும்டா, இதுக்கு என்ன இதுன்ட்டு. ஒரு ஒரு நரம்பு வர்ற நரம்பு வந்து சுருண்டு நிக்குதுடா, அதனால தான்டா அந்த பிரச்சனை.
நீங்க சரி
சரியா? அதெல்லாம் ரெடி பண்ணி விட்டுறலாம்டா.
வந்துட்டாப்புல இப்ப.
ஆ, வலி தாங்க முடியலையா? அஞ்சு வருஷமா இப்படி நடக்கிற கை இப்படி மடக்கடா, மடக்கடா, அப்படி மடக்கடா.
மடக்கி மடக்கி விடுங்க.
ஏன்ப்பா?
ஏண்டா இவனுக்கு ஒரு கை கால் வரல, இதுக்கு என்னடா உங்க ஆத்துல டாக்டர் என்னடா சொல்லுவான்?
அது என்னப்பா நரம்பு தளர்ச்சி தான்.
நரம்பு தளர்ச்சி தெரியுதாடா?
ம்.
ஒரே நரம்பு, அந்த நரம்பு சுருண்டுருக்கனால அவன் நரம்பு தளர்ச்சின்னு சொல்றான். அதை நான் அஞ்சு நிமிஷம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன்டா இவனை.
சரிப்பா,
சரியா? போதுமாடா இன்னைக்கு?
போதுமாப்பா, சந்தோஷம்.
தூக்குடா கையப்பா, தூக்குடா மேல.
நல்லா தூக்கு.
கை தூக்க முடியுங்கப்பா, நம்ம எந்த பொருளும் எடுக்க முடியாது.
எடுக்க வைப்பேன், நாளைல இருந்து அவன் எடுப்பான். புறாத புறா பாப்பங்க, புறா அமத்துறா, அத
ஒரு பார்சல்
அமுத்துங்க நல்லா அமுத்துங்க, நல்லா அமுத்துங்க,
அமத்து, அமத்துறா கை, அமத்துறா, அமத்துறா, அமத்துறா.
பிடிங்க பிடிங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
தாயே மூணு மாசம் என்கிட்ட வரணும் தாயே, சுத்தமா நான் குணம் பண்ணி கொடுத்துட்றேன். புடிச்சுக்கடா, புறா கைய நல்லா புடுறா, அப்படி புடி புடி.
நல்லா ஏறி பிடிங்க.
ஆ புடி, அப்படியே புடிச்சிடுறேன், பாத்துக்கலாம்.
வா.
ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறாங்கப்பா.
ஏன்டா போல? நீ படிச்சாதான்டா உங்க ஒப்பனை காப்பாற்ற முடியும். ஆ, உங்க ஒப்பனுக்கு பாரு, தெரியுதா இல்லையா? நீ ஸ்கூலுக்கு போனாதான் நீ டாக்டர் ஆகணும். நீ எம்பிபிஎஸ் ஆகி அவனுக்கு ரெடி பண்ணணும் காலை, சரியா? அதை நீ மனசுக்குள்ள வச்சுக்கணும். நீ டாக்டர் ஆகணும், சரியா? அதுதான் உன்னோட குறிக்கோள். ரெடி பண்ணி கொடுத்துறேன். போட வாடா. என்ன டாக்டர்?
வந்த.